என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். குறைந்தது பதினைந்து நாட்களுக்கு பிறகு நாம் மீண்டும் காணொளி பதிவேற்றுகிறோம். இன்னும் என்னுடைய உடல்நிலை சரியாகவில்லை. பதினைந்து நாட்களாக இந்த நிலை தொடர்கிறது. இருந்தாலும் நாம் தொடர்ந்து காணொளிகள் பதிவேற்ற வேண்டிய சூழல் இருக்கிறது. என்னுடைய குரல் வந்துட்டு இன்னும் பழைய நிலைக்கு வரலை. அதற்கு இன்னும் இரண்டு மூன்று நாட்கள் கூட ஆகலாம். இருந்தாலும் நாம் தொடர்ந்து காணொளி பதிவேற்ற வேண்டிய சூழ்நிலையில் நம்ம இருக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் ஆளும் கட்சியின் அதிகார வர்க்கங்கள் வந்துட்டு செய்கின்ற அநியாயங்கள், அட்டுழியங்கள், மக்களுக்கு எதிரான செயல்கள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. இதை நம்ம மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கலைன்னா மீண்டும் திருடர்கள் வந்துட்டு நல்லவர்கள் போல வேஷம் போடுவாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் மேனிஃபெஸ்டோவில் இந்த திருடன் சொன்ன வாக்குறுதி அதை நிறைவேற்றினா நிறைவேற்றலையான்னு மக்களாகிய உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த அயோக்கிய பயல் பேசின அந்த காணொலி ஒரு முறை பார்த்துட்டு வாங்க.
ஏற்கனவே நான் கோரிக்கை வச்சிருக்கேன். அனிதாவோட பேர்ல ஒரு மாவட்டத்திலையும் ஒரு ஒரு மருத்துவ அரசு மருத்துவக் கல்லூரியே நம்ம கட்டணும், அனிதா பேர்லயே பண்ணணும்னு தலைவர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன்.
பயிற்சி. ம். மேனிஃபெஸ்டோல உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன சார்? ஐநூறு அறிவிப்புகள் நிறைய வந்துச்சு.
நீட் தேர்வு நீட் தேர்வு ரத்து எனக்கு ரொம்ப பிடிச்சது.
ம்.
ஏன்னா தொடர்ந்து மூணு வருஷமா நான் அதை பத்தி பேசிட்டு இருக்கேன். சென்ற முறை இந்த வருஷம் அந்த நாலு பசங்க வீட்டுக்கும் ஆறுதல் சொல்றதுக்கு போனது நான் தான்.
போயிருந்தீங்க.
அவங்க பெற்றோர்கள் என்கிட்ட தான் அழுதுது.
பார்த்தீங்களா எப்படி பேசுகிறான்னு?
அதனால நான் எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த நீட் தேர்வு ரத்து.
திருட்டு கும்பல் சொன்ன அந்த பொய்யான வாக்குறுதியை நம்பி வாக்களித்தோம். ஆனால் நடந்தது என்ன? ஒரு ஆணியை கூட இது வரைக்கும் பிடுங்கி போடலை. நாலு வருஷம் ஆட்சி முடிஞ்சு போச்சு. அனிதா பெயரில் மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி நம்ம கொண்டு வரணும்னு சொன்னாங்க. அனிதா பெயரில் மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி. அனிதாவை வச்சு ஒரு நாடகம் நடத்துனானுங்க பாரு அன்னைக்கு இந்த திமுக காரணங்க. சொல்கிறான் பாருங்க, நான் தான் அனிதா குடும்பத்தில் போய் நின்னேன், அனிதாவோட பெற்றோர்களும் அவருடைய அண்ணனும் என்கிட்ட தான் அழுதாங்க அப்படின்னு சொல்கிறான் இந்த உத்தம பத்தனம் யோகிய பையன். இன்னைக்கு இவர் அமைச்சர். இவ்வளவு பெரிய பொய் பேசி மக்களை ஏமாற்றியதால தான் இவன் சட்டமன்ற உறுப்பினரும் ஆனான், இன்னைக்கு துணை முதலமைச்சராகவும் இருக்கான். இல்லைன்னா இவன் சட்டமன்ற உறுப்பினராகவும் வந்திருக்க முடியாது, துணை முதலமைச்சராகவும் ஆகியிருக்க முடியாது. அதுக்கு காரணம் இந்த நீட் தேர்வு ரத்துங்கிற ஒரு நாடகத்தை கையில் எடுத்து அதை நம்பிய கல்லூரி இளைஞர்கள், பெரும்பாலான இளைஞர்கள் வந்துட்டு அன்னைக்கு திமுகவை ஆதரித்து வாக்களித்ததால திருட்டு திராவிடம் ஆட்சிக்கு வந்தது.
இந்த திருட்டு திராவிடம் ஆட்சிக்கு வந்ததால இந்த நான்கு ஆண்டுகள்ல தமிழ்நாட்டு மக்கள் சந்தித்தது கொஞ்ச நஞ்சம் அல்ல. தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்ட இழப்புகள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. தாலி அறுத்த குடும்பங்கள் பல லட்சம். ஆனா மு க ஸ்டாலின் என்ன சொல்றாரு? உட்காந்துக்கிட்டே பழக்கத்துக்கு அடிமை ஆகாதீங்கன்னு சொல்ற இடத்துல ஸ்டாலின் இல்லை. சாராயத்தை விற்கிற நீ தான் சாராய கடையை இழுத்து மூடணும். சாராய கடையை இழுத்து நீ மூடனா யார் அங்க குடிக்க போறது இல்லை? ஆனா நீயே கடையை திறந்து வச்சுக்குவ, நீயே ஆளை போட்டு தெரு தெருக்கு சாராயத்தை விற்ப, ஆனா நீயே வந்துட்டு குடிக்கிறவனை குடிக்காதன்னு சொல்லுவ. எவ்வளோ பெரிய நடிகன்கடா நீங்கெல்லாம் இல்லை? சமீபத்தில் இந்த காணொலியை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இந்த நான்கு ஆண்டு கால திமுகவினுடைய அராஜகத்தின் உச்சம் அப்படின்னா இது. திமுகவினுடைய மாவட்ட செயலாளர் இவர், தருமபுரி திமுகவினுடைய தருமபுரி மாவட்ட செயலாளர் இவர். இவர் வந்துட்டு பத்தாம் வகுப்பு வரை தான் படித்திருக்கிறார். ஆனால் இவர் வந்துட்டு ஐஏஎஸ் அதிகாரிக்கே வந்துட்டு உத்தரவு போடுவாராம். பாருங்க, அவருடைய கல்வி தகுதியை நம்ம ஏன் இங்கே பேசுகிறோம் அப்படின்னா, ஒரு மக்கள் மன்றத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நீ மக்கள் மன்றத்துக்கு உள்ள, சட்டமன்றத்திலேயோ நாடாளுமன்றத்துக்கு உள்ள நீ போயிட்டினா, உனக்கு கீழே நிர்வாகத்தில் பணி செய்கின்ற யார் ஒருவரும் நீங்க சொல்றத கேட்டுத்தான் ஆகணும். யார் ஒருவரும் நீங்க சொல்றத கேட்கலாம், தப்பில்லை. அவர் ஐஏஎஸ்ல ஐபிஎஸ்ல இருந்து ஐஜிலிருந்து எல்லாருமே நீங்க சொல்றத கேட்கலாம், தப்பில்லை. ஏன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதியாக நீங்க ஆயிடுறீங்க. ஆனா இவன் யாரு? இவன் ஒரு திமுகங்கிற ஒரு திருட்டு திராவிட கட்சி நிர்ணயித்திருக்கின்ற ஒரு பொறுப்பாளர், அந்த கட்சியினுடைய பொறுப்பாளர் இவர் மாவட்ட செயலாளர். ஆனா இந்த மாவட்ட செயலாளருக்கு திமுகவினுடைய தலைவர் ஸ்டாலின் வந்துட்டு கட்டளையிட்டாராம். நிர்வாகத்துறையில கலெக்டர் உட்பட நிர்வாகத்துறையில யார் உங்களுடைய பேச்சை கேட்கவில்லை என்றாலும், உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பளிக்காமல் அவர்கள் தன்னிசையாக செயல்பட்டாலும் உடனடியாக உன்னுடைய லெட்டர் பேடில் எனக்கு தகவலை கொடுக்க, மேற்கொண்டு நடவடிக்கையை நான் பார்த்துக்கிறேன்னு மு க ஸ்டாலின் இவருக்கு கட்டளையிட்டார். அதைத்தான் இந்த திருட்டு திராவிட கைகுலி பேசுகிறான். எங்க பேசுறான்? ஒரு நிர்வாகத்துறை சார்ந்த ஒரு கூட்டங்க அது, நிர்வாகத்துறை சார்ந்த ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தில் கட்சியின் பொறுப்பாளருக்கு முதல்ல உள்ள இடம் கொடுக்க கூடாது. ஏன்னா நிர்வாகம் என்பது அரசு துறை சார்ந்தது. ஆனா இவன் ஒரு கட்சியினுடைய பிரதிநிதி, அவ்வளவுதான். இவனுக்கும் நிர்வாகத்துறைக்கும் சம்பந்தமே கிடையாது. இவன் அங்க உள்ள விட்டதே மிகப்பெரிய தப்பு.
இல்லையா? ஆனால் இவன் ஐஜிக்கு டிஎஸ்பிக்கு எல்லாம் இவன் கட்டளை போடுறாங்க. ஐஜிக்கு டிஎஸ்பிக்கு எல்லாம் இவன் கட்டளை போடுறான். திமுகவினுடைய அராஜகம், திமுக ஆட்சிக்கு வந்தா நிர்வாகத்துறை எப்படி காலில் விழுந்து அடிபணிந்து கிடக்கிறது என்பதற்கு இதுதான் உதாரணம். அதிகாரம் என்பது எவ்வளவு வலிமை மிக்கது என்பதற்கு இதுவெல்லாம் உதாரணம்.
கலெக்டர் நான் சொல்றதுதான் கேட்கணும், எஸ்பி நான் சொல்றதா கேட்கணும், கீழே இங்கிற அத்தனை நிர்வாகம் நான் சொல்றதா கேட்கணும். கேட்கலன்னா அவங்க இருக்க மாட்டாங்க. இதை நான் செய்வேன். எந்த அதிகாரியும் என்ன மீறி அப்படி இப்படி கேம் ஆடுறதுக்குலாம் இங்க இடமே கிடையாது. எவனும் கேம் ஆட முடியாது. கேம் ஆடினா முடிஞ்சு அவன் கதை. சரியா? எனக்கு என்ன தலைவர் சொல்லிருக்காரு எனக்கு தெரியும். நீ சொல்றதுக்கு வந்து அங்க வந்துட்டு அதிகாரத்துல அதிகாரிகளா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கேட்கலாம் உங்க லெட்டர் பேர்ல எனக்கு லெட்டர் கொடுன்னு சொல்லிக்கிறார். சரியா? கலெக்டர் உட்பட நான் சொல்றேன். அதுக்கு மேல நான் கீழே உள்ளவங்களாம் நான் பேச விரும்பல. நீங்க இதுக்கு முன்ன எப்படி நடந்து பிடிஓவா அந்த பிடிஓ ஆஃபீஸ்ல ஏ டு ஜெட் எதுவா இருந்தாலும் எனக்கு தெரியணும், ஒன்றியர் தெரியணும். அப்படிதான் நடக்கும். இதுல எந்த யாரும் உள்ள பூந்து குறுக்கு சால்லாம் ஓட்ட முடியாது. நம்ம பொறுப்பு அமைச்சர்கிட்ட இதுக்கு முன்ன அவர் எப்படி பண்ணியிருந்தார் பிடிச்சாருலாம் எனக்கு தெரியாது. நான் தெளிவா சொல்லிடுவேன் அவர்கிட்டயும்.
நேர்மையானவர்கள் அதிகாரத்தில் இருந்தா, ஒரு நேர்மையான ஆட்சி தலைவர் அங்கு இருந்திருந்தா, ஒரு நேர்மையான டிஎஸ்பி அங்கு இருந்திருந்தா உடனடியாக அந்த மாவட்ட செயலாளரை அந்த இடத்திலிருந்து வெளியேற்றி இருக்க முடியும். ஆனா டிஎஸ்பியா இருந்தாலும் மாவட்ட ஆட்சி தலைவராக இருந்தாலும் மு க ஸ்டாலின் வைத்திருக்கின்ற ஆளுக்கு கட்டுப்பட்டு தான் இவங்க பணி செய்கிறாங்க. மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துகிறார் என்பதற்கு இதுவெல்லாம் உதாரணம். தமிழ்நாட்டில் இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு எந்த அளவிற்கு சந்தி சிரித்து கொண்டிருப்பதற்கு இதுவெல்லாம் உதாரணம். ஒரு டிஎஸ்பி பாருங்க, அந்த மாவட்ட செயலாளருக்கு அடிபணிந்து கிடக்கிறார். ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த மாவட்ட செயலாளருக்கு அடிபணிந்து, எவ்வளவு கேவலமா இல்லை? தமிழ்நாட்டினுடைய ஆட்சி நிர்வாகம் எவ்வளவு அலங்கோலப்பட்டு கிடக்குதுன்னு பாருங்க. இதோட முடிஞ்சு போச்சு அப்படின்னா இது மாதிரி ஆயிரம் ஆயிரம் விஷயங்கள் இருக்கு. நம்ம காணொலியே தொடர்ந்து போட முடியல, உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால தொடர்ந்து நம்மால காணொலி பதிவேற்ற முடியல. ஆனா இப்படிப்பட்ட அநீதிகளை எல்லாம் பார்த்து கொண்டு நம்ம சும்மா இருக்க கூடாது, இருக்கவும் முடியாது நம்மால. ஏன்னா இது எல்லாம் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், மக்கள் இதை அறிந்து கொள்ள வேண்டும். மக்கள் யார் இந்த மண்ணுக்கானவர், யார் இந்த மக்களுக்கானவர், யார் இந்த மாநிலத்தை ஆள தகுதியுடையவர்னு மக்கள் புரிந்து செயல்படணும். நூறுக்கும் இருநூறுக்கும் ஓட்டு போட்டு இந்த மாதிரி கேடுகட்ட இழிப்பிறவைகளெல்லாம் நம்ம அதிகாரத்தில் கொண்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு அதிகாரம் என்பது எவ்வளவு துஷ்பிரயோகம் செய்யப்படுகிறது என்பதை பாருங்க. திமுக காரனுடைய அராஜகம் இதோட முடிஞ்சுதானா? இல்லை. ரெண்டு நாளைக்கு முன்னாடி மு க ஸ்டாலினுடைய பிறந்த நாள் பிறந்த நாளுக்கு நீலகிரி மாவட்டம் குன்னூர்ல ஒரு உறுதிமொழி ஏத்துக்கிறாங்க திமுகவினுடைய உடன்பிறப்புகள், திமுகவினுடைய உடன்பிறப்புகள். அந்த உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சியில குன்னூர் நகரமன்ற தலைவி வந்துட்டு உறுதிமொழி ஏற்கிறாங்க. நீங்க அந்த காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவா தெரியும். ஏன்னா ஏற்கனவே இந்த காணொலி வந்துட்டு படு வைரலாயிருக்கு. இந்த காணொலியில திமுகவினுடைய கவுன்சிலராக இவர். இந்த இவன் என்ன பண்றான்னு பாருங்க. அந்த நகர்மன்ற தலைவி உறுதிமொழி ஏற்கும் பொழுது உறுதிமொழி ஏற்கும் பொழுது அந்த இடத்துல எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு பாருங்க. அவ்வளவு பேர் இருக்கும் பொழுதே அந்த நகர்மன்ற தலைவியின் கையில் இருக்கின்ற வளையலை கழட்டுறான் இவன். நல்லா தெரியுது பாருங்க, வளையலை கழட்டுறான் இவன். ஆனா உடனடியாக பக்கத்தில் இருக்கின்ற பெண்மணியும் அந்த நகர்மன்ற தலைவி அந்த கையை தட்டி விடுறாங்க. நமக்கு அது நல்ல அந்த கேமரா புட்டேஜில் அந்த காணொலியை பார்க்கும் பொழுது நமக்கு நல்லா தெரியுது இவங்க தள்ளி விடுறது. ஆனா இந்த அயோக்கிய பையன் ஒரு காணொலியில பேசியிருக்கான், நானு வளையல் திருடனா, நானு வளையல் திருடனா. நகர்மன்ற தலைவி கூட்டத்தோட கூட்டமா மறைஞ்சிக்கிட்டு இருந்தாங்களாம். அதனால அவங்கள வெளியே இழுத்து விட்டானா இந்த அயோக்கிய பையன். எங்க கொண்டாந்து வெளியே இழுத்து விடுவான்? அவ்வளோ கூட்டத்தில் எல்லாருக்கும் முன்னாடி அந்த அம்மாவுடைய கை இருக்கு, பக்கத்திலேயே தான் அந்த அம்மா நிற்கிது, அந்த அம்மாவுடைய கை இருக்கு. அந்த கையில இருக்கிற வளையல தான் நாயே நீ உருவுற. இது ஊருக்கே தெரியுது நீ செய்கிற திருட்டுத்தனம். ஆனா நான் திருடனா, நான் வந்துட்டு நகரமன்ற தலைவியுடைய கையை பிடிச்சு முன்னாடி இழுத்து விட்டேன் அப்படின்னு சொல்றேன். எவ்வளோ பெரிய கேவலம்டா நீங்கெல்லாம். நாட்டினுடைய மானத்தை கப்பல்ல ஏற்றதுக்கு திமுக என்ற ஒரு கட்சியும் அந்த கட்சியினுடைய ஊப்பிங்களே போதும்டா. மக்கள் திருந்தணும். மக்கள் திருந்தாத வரைக்கும் உங்களை போன்றவர்கள் அதிகாரத்தில் இருக்கிறத அகற்றுறது மிகப்பெரிய ஒரு சவாலாக தான் இருக்கும். ஏன்னா நீங்க திருட்டு பயலுங்க அதிகாரத்தில் இருக்கிறதுனால ஆத்து மணலை, மண்ணு, மலையை, மரங்களை எல்லாத்தையும் வெட்டி வித்து எல்லாத்தையும் வெட்டி வித்து பணமாக்கி திருட்டு பயலுங்க கொண்டு போய் பதுக்கி வச்சுக்கிட்டீங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இப்பவே திமுக வந்துட்டு பத்தாயிரம் கோடியோட தயாராக இருக்குதுன்னு சொல்றாங்க. பத்தாயிரம் கோடியுடன் திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்க தயாராக இருக்குதுன்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட கேடுகட்ட திருடர்களை இந்த மக்கள் மீண்டும் தேர்ந்தெடுத்தா இந்த நாடும் நாட்டு மக்களும் நாசமாக தான் போவாங்க. மக்கள் விழிப்புணர்வு பெறணும். ஐம்பத்தி ஆறு ஆண்டுகள் என்பது ஒரு மிகப்பெரிய வரலாறு. அவ்வளவு நீண்ட நெடிய நாள் ஆட்சி செய்த இவர்கள் என்ன செய்திருக்காங்க யோசிச்சு பாருங்க. இன்றைக்கும் நூறு ரூபாய்க்கு ரேஷன் கடையில இலவச பொருள்னா கிலோமீட்டர் கணக்கில் கியூவில் நிற்கிற ஒரு ஏழை கூட்டத்தை தான் இந்த மாநிலம் இன்னமும் வைத்து கொண்டிருக்கிறது. எண்ணி பாருங்க. இதுதான் ஐம்பத்தி ஆறு ஆண்டு கால ஆட்சியின் லட்சணம் என்பதை மக்கள் புரிஞ்சுக்கணும். இதைத்தான் மருத்துவர் அன்புமணி அவர்கள் பல முறை மேடைக்கு மேடை பேசுறார். இங்கு ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத ஒரு நிலை வரணும் அப்படின்னா கல்வியும் கல்விக்கேற்ற வேலையும் வேலைக்கேற்ற ஊதியமும் எப்பொழுது ஒரு குடும்பத்திற்கு சாத்தியமாகிறதோ அப்பொழுது இங்கு யாருமே உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் இருக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்கின்ற நாள் வந்துடும். அப்படி வந்துட்டா திமுக தமிழ்நாட்டில் வெற்றி பெறாது. திராவிட கட்சிகளுடைய அத்தியாயம் முடிஞ்சிடும். அதை முடியாம பார்த்து கொள்வதற்காகத்தான் இந்த ஏற்றத்தாழ்வுகள், இந்த படிநிலைகள் எல்லாம் தொடர வேண்டும் என்று திமுக எண்ணுகிறது. அதனால தான் இடஒதுக்கீட்டில் இவ்வளவு பெரிய பாகுபாட்டை இன்னமும் திமுக கடைபிடிக்கிறது. ஆனால் நாங்கள் சமூக ஆனால் நாங்கள் சமூக நீதி பற்றாளர்கள் அப்படின்னு திமுக காரனும் திமுகவினுடைய தலைமை பொறுப்பாளர்களும் பேசுகிறாங்க. வெக்கப்படணும் அதுக்கெல்லாம் திமுக காரணங்க. சமூக நீதியை பற்றி திமுக காரணங்க எந்த ஒரு கால, ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கின்ற எந்த ஒரு இடப்பங்கீடாக இருந்தாலும் அதனுடைய வரலாற்றை எடுத்து பார்த்தா பல போராட்டங்களுக்கு பிறகுதான் அது எல்லாமே நடைமுறைப்படுத்தப்பட்டது. பெரியார் அவர்கள் கோரியது விகிதாச்சார உரிமை. ஆனா பெரியார் பேரை சொல்லி ஆட்சி செய்கிற இந்த கேடுகட்ட திருட்டு பயலுக ஆனால் அந்த விகிதாச்சார உரிமையை கொடுக்க இன்னைக்கு வரைக்கும் முன் வரல. தமிழ்நாட்டில் இருக்கின்ற அது எம்பிசி இடஒதுக்கீடா இருக்கட்டும், இஸ்லாமியர் இடஒதுக்கீட்டா இருக்கட்டும், அருந்ததியர் இடஒதுக்கீடா இருக்கட்டும், இப்பொழுது அரசு பள்ளியில படித்த மாணவர்களுக்கு நீட்ல ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டதாக இருக்கட்டும், எல்லாமே மருத்துவர் ஐயா என்ற ஒரு மகத்தான சமூக நீதி போராளியின் குரலுக்கு பின்பே இதுவெல்லாம் சாத்தியமானது.
இதையெல்லாம் இன்று இருக்கின்ற தலைமுறைகள் நீங்கள் அறிந்து புரிந்து தெளிந்து கொள்ளாத வரையில் திருடர்கள் கையில் இருக்கின்ற அதிகாரத்தை பறிப்பது என்பது அவ்வளவு சாதாரண விஷயமல்ல. அதற்காக ஒவ்வொருவரும் உறுதிமொழி எடுத்துக் கொள்ளுங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.